நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வனை ஆதரித்து அவிநாசியில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வாக்கு சேகரித்தார். அந்த காட்சிகளை தற்போது காணலாம்.
நீலகிரி பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே ஒரு மாபெரும் வெற்றியை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் இந்த கூட்டணியை பற்றி பேச ஆரம்பிக்கும் பொழுது முதலில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய ஆசியுடன் இந்த வெற்றி கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியாக நிச்சயமாக 40 தொகுதிகளையும் நாம் வென்றெடுப்போம் என்ற சரித்திர சாதனையை இந்த தேர்தலிலே நிரூபிப்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மாவட்ட கட்ட செயலாளர்கள், ஒன்றியம், நகரம், பேரூர் கழக, கிளைக்கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவருமே இந்த கூட்டணியில மாபெரும் வெற்றி பெற செய்ய கூட்டணி தர்மத்தோடு ஒருங்கிணைந்து அனைவரும் சிறப்பாக செயலாற்றி இந்த தேர்தலிலே நமது வெற்றி வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்கள் மாபெரும் வெற்றி பெற நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டு இந்த வெற்றியை அவருக்கு வெற்றி கனியை தரணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். மத்திய வேளை கடும் வெயில் இருக்கு. எனவே நான் ஷார்ட்டா தான் இப்ப பேச போறேன். நிச்சயமாக வெற்றி விழாவிலே ஒரு மணி நேரம் உங்களோடு நான் உரையாற்றுவேன் என்பதை இந்த நேரத்தில் முதல்ல உங்களுக்கு நான் சொல்றேன். இங்கே நமது வெற்றி வேட்பாளர் நீலகிரி தொகுதியில வெற்றி பெற்று வந்தவுடனே நமது வெற்றி வேட்பாளர் முக்கியமாக தேயிலை தோட்டத்திலே தொழிலாளர்களின் நலனுக்காக நிச்சயமாக பாடுபடுவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
திருச்சி பாலக்கரையில் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் கருப்பையாவுடன் கிழக்கு தொகுதி நிர்வாகிகள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான விஜயபாஸ்கர், திருச்சி மாவட்ட செயலாளர்கள் குமார், ஸ்ரீனிவாசன், கழக அமைப்பு செயலாளர்கள் ரத்னவேல், வளர்மதி, மனோகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வெற்றி வேட்பாளர் ஜான்சிராணி பிரசித்தி பெற்ற ஆத்தங்கரை பள்ளிவாசல் மற்றும் ராதாபுரம், வள்ளியூர், தெற்கு கள்ளிக்குளம், பனகுடி ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ள கிறிஸ்தவ திருச்சபைகளில் வழிபட்டு ஆசி பெற்றார். ஆத்தங்கரை பள்ளிவாசலில் அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேனுடன் இணைந்து அதிமுக வேட்பாளர் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டார். இதைத் தொடர்ந்து அதிமுக வேட்பாளர் ஜான்சி ராணிக்கு அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார்.
ராணிப்பேட்டை மாவட்டம் காரை பகுதியில் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் AL Vijayan தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். காரை பகுதியில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடத்தி அங்கிருந்து தனது பிரச்சாரத்தை தொடங்கிய AL Vijayan வீடு வீடாக நடந்து சென்றும் திறந்தநிலை பிரச்சார வாகனத்தில் நின்றபடியும் பொதுமக்களிடம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். தான் வெற்றி பெற்றால் குரோமிய கழிவுகளை முழுவதுமாக அகற்றி பொதுமக்கள் நலன் காக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கூறினார். திருவள்ளூர் மாவட்டம் தச்சூர் கூட்டு சாலையில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான சிறுணியம் பலராமன் தலைமையில் தேமுதிக வெற்றி வேட்பாளர் நல்லதம்பியின் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டமானது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் கழக மருத்துவ அணி செயலாளருமான வேணுகோபால், முன்னாள் அமைச்சர்கள் மாதவரமூர்த்தி, PV Ramana, Abdul Rahim ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ராஜா விஜயகுமார் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி ஒன்றியத்திற்குட்பட்ட கம்மம்பட்டி ஊராட்சி, தொப்பூர், மானியதள்ளி, சாமிசெட்டிப்பட்டி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட ஊராட்சிகளில் அதிமுக சார்பில் தீவிர வாக்கு சேகரிப்பு நடைபெற்றது. அப்போது அதிமுக வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அசோகனை ஆதரித்து அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான KP Anbazhagan மற்றும் தேர்தல் பொறுப்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வாக்கு சேகரிக்க வந்த முன்னாள் அமைச்சர் KP Anbazhagan மற்றும் அதிமுக வெற்றி வேட்பாளரை கிராம மக்கள் உற்சாகமாக ஆரத்தி எடுத்து வரவேற்றனர்.
சிவகாசிக்கு வருகை தந்த கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy யை சுதந்திர புலிகள் கட்சி மற்றும் நேதாஜி இளைஞர் முன்னேற்ற கழக தலைவர்கள் சந்தித்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு தங்களது ஆதரவை தெரிவித்து கடிதம் வழங்கினர். தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணிக்கு ஆதரவாக தேர்தல் களப்பணியில் ஈடுபடுவோம் என அவர்கள் உறுதியளித்தனர்.
திமுகவின் தூண்டுதலால் சுயேட்சை வேட்பாளர் அளித்த புகாரால் அதிமுக வெற்றி வேட்பாளரின் மனு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் உரிய ஆவணங்களை சமர்ப்பித்ததால் வேட்பு மனு ஏற்கப்பட்டுள்ளது. திமுகவின் தூண்டுதல் காரணமாக சுயேட்சை வேட்பாளர் அளித்த புகாரை பொய் என நிரூபிக்கும் ஆவணங்களை வடசென்னை அதிமுக வெற்றி வேட்பாளராக போட்டியிடும் ராயபுரம் மனு சமர்ப்பித்தார். பொய் புகாரை தவிடு பொடியாக்கி மனு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் இரட்டை இலைக்கே வெற்றி என கழக நிர்வாகிகள் கோஷங்களை எழுப்பி உற்சாகமாக வாக்கு சேகரித்தனர்.
தேனியில் விடியா வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் பிரச்சார கூட்டத்திற்கு கூட்டம் சேர்க்க திமுகவினர் பணம் வழங்குவதாக கூறி டோக்கன் விநியோகம் செய்தது அம்பலமாகியுள்ளது. பெரியகுளம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பொம்மி நாயக்கன்பட்டி பகுதியில் விடியா திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் மேற்கொண்ட பிரச்சாரத்தின் போது கூட்டம் சேர்ப்பதற்காக ஒருவருக்கு 100 ரூபாய் தருவதாக கூறி டோக்கன்களை உடன்பிறப்புகள் வழங்கியுள்ளனர். இதில் சிலருக்கு மட்டுமே பணப்பட்டுவாடா செய்த உடன்பிறப்புகள் பெரும்பாலானோருக்கு பணத்தை தராமல் ஏமாற்றியதாக பாதிக்கப்பட்ட பெண்கள் குற்றச்சாட்டு தெரிவித்தனர்.
அரக்கோணம் நாடாளுமன்ற விடியா திமுக வேட்பாளரை ஆதரித்து வாரிசு அமைச்சர் உதயநிதி மேற்கொண்ட பிரச்சார கூட்டத்தில் தேர்தல் விதிகள் காற்றில் பறக்கவிடப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் பழைய கமலா திரையரங்கம் பகுதியில் அரக்கோணம் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகனை ஆதரித்து வாரிசு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் பிரச்சாரம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது விடியா திமுகவினர் பல்வேறு வாகனங்களில் ஆட்களை அழைத்து வந்ததால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சாலையின் இருபுறமும் தேர்தல் விதிகளை மீறி விடியா திமுகவினர் வரவேற்பு பதாகைகள், கட்சி கொடி கம்பங்களை நட்டிருந்தனர். இதனை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பவானியில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் அதிமுக வெற்றி வேட்பாளர் அருணாச்சலத்தை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அறிமுகம் செய்து வைத்தார். முன்னாள் அமைச்சர் KC Karuppannan தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர். மதுரை அருகே ஒத்தக்கடையில் அதிமுக கூட்டணி கட்சி மதுரை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் மருத்துவர் சரவணன், சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளருமான ராஜன் செல்லப்பா ஆகியோர் தேர்தல் அலுவலகத்தினை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். அப்போது கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர். முன்னதாக சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா மற்றும் அதிமுக வேட்பாளருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா, திமுக MP Su Venkatesan மக்கள் பணியாற்ற வலுவில்லாதவர் என கூறினார்.
மதுரையிலே ஏற்கனவே அதிமுக வெற்றி பெறும் என்ற செய்தியை அவர் அந்த இருக்க அமைச்சர் ஒப்புக்கொண்டு தேனி நாடாளுமன்றத்துக்காக போயிருக்கிறார். அதான் உண்மை நிலைமை. ஆனால் அந்த நாடாளுமன்றத்திலுமே என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தோத்த பிறகு இவர் ராஜினாமா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே ஸ்டாலின் அந்த பதவியை நீங்கள் தோல்வி அடைஞ்சினா ஓட்டு குறையாகும்னா உங்கள் பதவியை நான் எடுத்துருவேன்னு அவங்க தலைவர் ஸ்டாலின் சொல்லிட்டாரு. அதனால வந்து ஏற்கனவே அவர் பதவி ராஜினாமா பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, பதவியை விட்டு விலக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வேட்பாளர் இருக்காரு வெங்கடேசன், அவர் உண்மையான கம்யூனிஸ்ட் இல்லை, உண்மையான பொது உடைமைவாதி இல்லை, அவர் ஒரு இலக்கியவாதி கூட கிடையாது, ஒரு கதை வசனம், ஒரு கட்டுரையாளர், அவ்வளோதான். அதனால வந்து அவரை பற்றி நம்ம சொத்து விஷயத்திலே விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை பொறுத்த வரைக்கும் அவர் மக்கள் பணியாற்றக்கூடிய வலு இல்லாதவர், பணி இல்லாதவர்.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதிக்குட்பட்ட பள்ளிப்பட்டு ஒன்றியத்தில் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் AL Vijayan வீதி வீதியாக சென்று வாக்காளர்களை சந்தித்து வாக்குகள் சேகரித்தார். அத்திமாஞ்சேரிப்பேட்டை, பாண்டரவேடு, நெடுங்கல் உள்ளிட்ட அனைத்து ஊராட்சிகளிலும் அதிமுக வெற்றி வேட்பாளரை ஆதரித்து அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தல் பணி பொறுப்பாளரும் கழக அமைப்பு செயலாளருமான திருத்தணி கோஹரி வாக்குகளை சேகரித்தார். இதில் அதிமுக மற்றும் தேமுதிக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு எங்கள் ஓட்டு இரட்டை இலைக்கென முழக்கமிட்டனர்.
அதிமுக தொண்டர்கள் மண் புழுக்கள் என பெருந்துறையில் நடைபெற்ற அதிமுக நாடாளுமன்ற வேட்பாளர் தேர்தல் செயல் வீரர்கள் கூட்டத்தில் முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் கூறினார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் நடைபெற்ற திருப்பூர் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசிய அவர், பச்சோந்திகள் நம் கட்சியில் இல்லாமல் இருப்பதே நல்லது என்றார். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வெற்றி வேட்பாளர் அருணாச்சலம் அமோக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் தெரிவித்தார்.
இந்த இயக்கத்தை ஆட்டுவதற்கோ அசைத்து பார்ப்பதற்கோ எந்த கொம்பாதி கொம்பனாலும் முடியாது. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியிலே நம்முடைய வேட்பாளர் அருணாசலம் அமோக ஓட்டு வித்தியாசத்திலே வெற்றி பெறுவார்.
இக்கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் KA Sengottaiyan, 40 தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்றாலும் திருப்பூர் தொகுதியில் கூடுதல் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று வரலாறு படைப்போம் என்றார்.
எல்லா நாடாளுமன்ற தொகுதி 40 வெற்றி பெற்றாலும் கூடுதல் வெற்றி பெற்றிருக்க தொகுதி திருப்பூர் என்ற வரலாற்றை நாம் படைப்போம் படைப்போம் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேரும் வாருங்கள், வெற்றியை தேடித்தார் என்று அழைத்து விடைபெறுகிறேன்.
சிலிண்டர் விலை குறைப்பதாக சொல்லிவிட்டு தேர்தலில் வெற்றிக்கு பிறகு சிலிண்டர் மட்டும்தான் தருவதாக வாக்குறுதி அளித்தேன், கேஸ் தருவதாக சொல்லவில்லை என திமுகவினர் ஜகா வாங்குவார்கள் என கழக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் செல்வி விந்தியா விமர்சித்தார். திருச்சி மாவட்டம் துறையூரில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் சந்திரமோகனை ஆதரித்து கழக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் விந்தியா பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், சுதந்திரத்திற்கு முன்பு பிரிட்டிஷ்காரர் காலத்தில் துறைகள் ஆண்டதினால் இது துறையூர் என பெயர் பெற்றது என்றும், ஆனால் சுதந்திரம் பெற்றும் ஜனநாயக நாட்டில் இன்னமும் KN Nehru மற்றும் பச்சமுத்து போன்றவர்கள் துறைகள் போல வாழ்ந்து வருவதாக கூறினார்.
500 ரூபாய்க்கே கொடுப்பாங்களா? பெட்ரோல் 75க்கே கொடுப்பாங்களா? டீசல் 65க்கே கொடுப்பாங்களா? எப்படி கொடுப்பாங்க? தேர்தல் சமயத்துல சொல்லுவாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் திமுக எப்படி பேசுவாங்க? நாங்க சிலிண்டர் தருவோம் 500 ரூபாய்க்கு, ஆனா உள்ள கேஸ் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நாங்க 75 ரூபாய்க்கு பெட்ரோல் தருவோம், ஆனா அரை லிட்டர் மட்டும் தருவோம், பாதி தருவோம்னு சொல்லுவாங்க. டீசல் 65க்கு தருவோம், ஆனா அது தகுதியான டிரைவர்ஸுக்கு மட்டும் தருவோம்னு சொல்லுவாங்க. யார்ப்பா அப்படி தகுதியான டிரைவர்ஸ் நம்ம கேட்டா கண் பார்வை இல்லாத டிரைவர்ஸ்க்கு தருவோம்னு சொல்லுவாங்க. தேர்தலுக்கு முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க திமுக, தேர்தலுக்கு அப்புறம் ஒரு மாதிரி பேசுவாங்க திமுக. திமுக எப்பவுமே தேர்தலுக்கு முன்னாடி ஓட்டு பத்தியே கவலைப்படும், தேர்தலுக்கு அப்புறம் அவங்க வீட்டை பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் நடைபெற்ற விடியா திமுக அறிமுக கூட்டத்தில் விடியா அமைச்சர் ஏ.வ. வேலு பேசிக் கொண்டிருக்கும் போதே கூட்டத்தில் பங்கேற்ற பொதுமக்கள் பாதியிலேயே கலைந்து சென்றனர். ஜோலார்பேட்டையில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விடியா திமுக வேட்பாளர் CN அண்ணாதுரையை அமைச்சர் ஏ.வ. வேலு அறிமுகம் செய்து வைத்து பேசும்போது கூட்டத்தில் பங்கேற்ற பொதுமக்கள் பாதியிலேயே கலைந்து சென்றனர். இதனால் விடியா அமைச்சர் அங்கு போடப்பட்டிருந்த காலி நாற்காலிகளை பார்த்து பேசிவிட்டு சென்றார்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே திமுக தேர்தல் அலுவலக திறப்பு விழாவில் மகளிர் உரிமைத் தொகை வரவில்லை என கூறி பெண் ஒருவர் திமுக அமைச்சரிடம் கேள்வி எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அளவாய்ப்பட்டியில் திமுக தேர்தல் அலுவலகம் திறப்பு விழாவில் விடிய அமைச்சர் மதிவேந்தன் கலந்து கொண்டார். விழாவில் அவர் பேசிக் கொண்டிருக்கும் போது கூட்டத்திலிருந்த சாந்தி என்ற பெண் பலமுறை மகளிர் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பித்தும் இதுவரை உரிமைத் தொகை வரவில்லை என கேள்வி எழுப்பியதால் மதிவேந்தன் நெளிய ஆரம்பித்தார். இதனால் கூட்டத்தில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி விளாத்திக்குளம் ஒட்டப்பிடாரம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் அதிமுக செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு பங்கேற்று கழக வெற்றி வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை அறிமுகம் செய்து வைத்தார். இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் மாஃபா பாண்டியராஜன் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். தொடர்ந்து அமமுக, பகுஜன் சமாஜ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த 40க்கும் மேற்பட்டோர் அக்கட்சிகளிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் ஆரணி நாடாளுமன்ற அதிமுக தேர்தல் அலுவலகம் திறப்பு மற்றும் ஆலோசனைக் கூட்டம் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தூசி கே மோகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் முக்கூர் சுப்பிரமணியன் கலந்து கொண்டு தேர்தல் அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ் சிவகங்கை நகர் முழுவதும் உள்ள பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். அவருக்கு பொதுமக்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது பேசிய வேட்பாளர் சேவியர் தாஸ், என்னை வெற்றி பெற செய்தால் உங்களில் ஒருவனாக இருந்து உங்கள் தேவையை அறிந்து பணியாற்றுவேன் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் பாஸ்கரன், மாவட்ட கழக செயலாளர் செந்தில்நாதன் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் கலியபெருமாளை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் எஸ். ராமச்சந்திரன் துண்டு பிரசுரங்களை விநியோகித்து பிரச்சாரம் செய்தார். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது விடியா திமுக ஆட்சியின் அவலங்களையும் பொய் வாக்குறுதிகளையும் எடுத்துரைத்து வாக்கு சேகரித்தார். இந்த நிகழ்வில் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அரங்கநாதன், தேமுதிக மாவட்ட செயலாளர் நேரு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் ஜெயபெருமாள் பரமக்குடி தொகுதிக்குட்பட்ட போகலூர் மற்றும் பரமக்குடி பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அதிமுக வெற்றி வேட்பாளருக்கு பெண்கள், ஆண்கள் என பொதுமக்கள் ஏராளமானோர் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த பிரச்சாரத்தில் மாவட்ட செயலாளர் முனியசாமி, கழக அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் முத்தையா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி SDPI கட்சி வெற்றி வேட்பாளர் முகமது முபாரக் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் SDPI கட்சியின் வேட்பாளர் முகமது முபாரக்கை முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன் மற்றும் திண்டுக்கல் சீனிவாசன் ஆகியோர் கழக நிர்வாகிகளுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தனர். அப்போது பேசிய SDPI வேட்பாளர் முகமது முபாரக், நிலக்கோட்டை அதிமுக கோட்டை என்றும் இரட்டை இலை சின்னத்திற்கு அதிக வாக்குகள் பெற்று வெற்றி வாய்ப்பினை பெற்றுத்தர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் மருத்துவர் அசோகன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கம்மம்பட்டி கிராமத்தில் முன்னாள் அமைச்சர் KP Anbazhagan வாக்கு சேகரிப்பை தொடங்கி வைத்த நிலையில் நல்லம்பள்ளி கிழக்கு மற்றும் மேற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை மக்களிடம் எடுத்து கூறி கழக நிர்வாகிகள் வாக்கு சேகரித்தனர்.